அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறந்து எந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Now, we call our principal, Doctor S. Jayaprakash sir, for welcome address. Welcome, sir.
To honor our chief guest. Please, sir.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். தற்போது அண்ணன் திரு Sasikumar அவர்களை பற்றி நான் அறிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்படத்தின் மூலமாக இவர் தமிழ் திரையுலகத்திற்கு கிடைத்த அசாத்திய திறமை கொண்ட புதுமுக இயக்குனர் மற்றும் நடிகர் என ரசிக பெருமக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு சமுத்திரக்கனி அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த நாடோடிகள் படம் இவரின் யதார்த்த நடிப்பை எல்லோரும் மனதிலும் குடியேற்றியது. அதே ஆண்டு குழந்தைகளை மையமாக வைத்து வெளிவந்த பசங்க படத்தின் மூலம் திரு பாண்டியராஜ் எனும் மற்றொரு வெற்றி இயக்குனரை அறிமுகப்படுத்தியது இவரது தயாரிப்பாளர் எனும் புதிய முகம்தான். ஈசன், போராளி படங்களின் வரிசையில் வெளிவந்த சுந்தரபாண்டியன், குட்டி புலி திரைப்படங்கள் இவரை மக்கள் நாயகனாக பட்டி தொட்டியெல்லாம் பறைசாற்றியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவரின் ஆசான் அண்ணன் திரு பாலாவின் இயக்கத்தில் வெளிவந்த தாமரை தாரை தப்பட்டை படத்தில் இவரது சன்னாசி எனும் கதாபாத்திரம் மிளிரும் இவரின் கடுமையான உழைப்பை பறைசாற்றியது. இதைத் தொடர்ந்து வெளியான வெற்றிவேல், கிடாரி, கொடிவீரன் யதார்த்த ஜனங்களின் மனதை பிடித்தது. இவர் இயக்குனர் திரு பாலமகேந்திரா அவர்களை வைத்து தயாரித்த தலைமுறைகள் எனும் திரைப்படம் அனைவருக்கும் சாரி அவருக்கு தமிழ் திரையுலகின் மைல்கல்லாக அமைந்தது.
நம்ம சூப்பர் ஸ்டாரின் பேட்டை, திரு சுசீந்திரனின் கென்னடி கிளப், திரு சமுத்திர சமுத்திரக்கனியுடன் நாடோடிகள் டூ, ஆண் மிருகமாய் மாற, காரி என அடுத்தடுத்து வெளிவந்த குடும்ப அம்ச மற்றும் ஆக்ஷன் மைய கதைகள் இவரை பன்முக நடிகர் என வரிசையில் பட்டியலிட்டு காட்டியது. நெஞ்சம் உருகும் அயோத்தி, கருடன் என அடுத்தடுத்து வெளிவந்த படங்கள் இவரின் ரசிகர்களுக்கு விருந்தளித்து அசைத்தது. இதன் தொடர்ச்சியாக வெளிவந்த நந்தன் திரைப்படம், முக்கியமாக நந்தன் திரைப்படம் சாதிய ஆக்கத்திற்கு எதிராக சாட்டின் கதை தேர்வு பலரையும் சல்யூட் அடிக்க செய்தது. நம் மதுரையில் புது தாமரைப்பட்டி எனும் ஊரிலிருந்து வந்து இன்று மதுரைக்கே அடையாளமாக மாறி போனார்தான் இவர். இயக்குனர் திரு பாலாவின் பட்டறையில் பட்டை தீட்டப்பட்டு வெகுஜன மக்களையும் கையாளும் பட்டா கத்தி இவர். செய்து வரும் பட்டி தொட்டிகளின் பரிவாள மன்னன் எங்கள் அண்ணன் தன் வீட்டின் அலமாரியில் சிறந்த படத்திற்கான தேசிய விருது, சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது, விஜய் விருது மற்றும் சிறந்த படத்திற்கான விருதையும் வைத்திருப்பது அண்ணனின் மற்றொரு சிறப்பம்சம். தெரியாத திசையிலிருந்து வந்து புறப்பட்டு தமிழ் திரையுலகம் ரசிகர்களையும் முதல் படைப்பிலேயே திரும்பி பார்க்க வைத்த கலைஞன். குழந்தை புன்னகையுடன் வெகுஜன மக்களும் கொண்டாடும் ஹேட்டர்ஸ் இல்லாத இன்றும் ஒரே இளைஞன். எங்கள் பெருமதிப்பிற்குரிய அண்ணனை கல்லூரியின் சார்பாகவும் எங்கள் ஆசிரியர்களின் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இத்துடன் எனது உரையை முடித்துவிட்டு அண்ணனை பணிவன்புடன் எங்களுக்காக சிறிய வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
ஆ எல்லாருக்கும் ஆ ஆம், எல்லோருக்கும் வணக்கம். ஆ, நான் பக்கத்து ஊர் தான், முத்தங்குடிங்கன்னா நான் பத் பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்கேன். அடிக்கடி கிராஸ் பண்ணி போவேன். ஆனால் இவ்வளோ பெரிய காலேஜ் இதுக்குள்ளே இருக்குன்னு இவ்வளோ பெரிய காலேஜ், ஊருக்குள்ளே ஒரு காலேஜ், அப்படிதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு காலேஜ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் உள்ளே வர்றதுக்கான எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை கிராஸ் பண்ணும்போது அப்போ நான் வண்டியில் போகும்போது பார்க்குறது, அப்போ ஹாஸ்டல் இருக்கும், பாய்ஸ் ஹாஸ்டல் அங்கே ஒரு பழைய பில்டிங்கில் இருந்தது, அது பார்த்தது உண்டு. இப்போ உள்ளே வரும்போது இவ்வளோ காலேஜ் என்னப்பா மதுரைக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். ஆஹா, ஏன்னா கேள்விப்பட்டிருக்கோம் அப்படி ஒரு காலேஜ் இருக்குன்ட்டு. பொதுவாக கல்லூரிகளுக்கு போனால் நிறையா பேசணும், நான் பேசலாம் மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம்னால எங்கேயும் போகிறதில்ல. ஏன்னா நிறையா புத்திமதி சொல்லணும், நிறையா அட்வைஸ் சொல்லணும், வாங்க வளரணும் அப்படின்லாம் சொல்லணும். அது அது நமக்கு வராது. அதெல்லாம் பேச்சாளரை தான் பேசணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திகேயன் சார் சேர்மன் கூப்பிட்டப்ப குறிப்பாக என்னை இங்கே வந்து அழைச்சிட்டுலாம் வரலை, இழுத்துட்டு வந்திருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய நண்பர் கண்ணன் ஆனந்தவுடனில் இருந்தார், கண்ணன் சார்னு அவருக்கு நண்பர், நண்பனை நண்பன் எனக்கும் நண்பனை மாதிரி அப்படி நண்பர் மூலமாக வர வச்சு எனக்காக ஒன்று பண்ணுங்கன்னு அப்படின்னு நண்பன் கேட்டால் நம்ம உயிரே கொடுப்போம், செயினை கொடுப்போம், செயினை கொடுப்போம், இதெல்லாம் கொடுப்போம், சரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அவர் நண்பர் எனக்கும் நண்பர்னால அவர் என்கிட்ட உதவியே கேட்டதில்லை. ஒன்றே ஒன்று, இந்த காலேஜுக்கு போங்க அப்படின்னாரு. இனி என்னன்னா இப்போ மதுரை ஃபுல்லாக எல்லா காலேஜும் போகணும், எல்லாமே நம்ம ஊராட்சியில் போய் ஆனாலும் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் படிக்கிறது. அதை விட்டுறாதீங்க, நட்பை விட்டுறாதீங்க. ஆனால் நான் சொல்லுவேன், நன் நட்புக்கு ரொம்ப நான் இது கொடுப்பேன். அது என் படத்திலே வரும், குத்துனது நண்பன் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு, குத்துன நண்பன் தான் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு. ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம எப்பயும் நமக்குள்ள ஒரு என்னோட படங்கள் அங்கங்கே சொல்லிட்டு போயிடுவோம். எதுவுமே வந்து வெறும் ப்ரீச்சிங்காக சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம சொல்லணும். ஒரு சிரிக்க வச்சு நல்லா சிந்திக்க வச்சு, சிரிக்க வைக்கிறதோட சிந்திக்கவும் வைக்கணும். அப்படிதான் நான் அயோத்தின்னு ஒரு படம் பண்ணேன். அது எனக்கு மறக்க முடியாத பார்த்துருப்பீங்க. ஹியூமானிட்டி, அது மனிதம் பேசுகிற ஒரு இது. நம்ம மதங்கள் கடந்து, ஜாதிகள் கடந்து, நம்ம வந்து யாரு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் உதவக்கூடாது, தெரியாதவங்களுக்கும் உதவணும் அப்படின்ற ஒரு கருத்து உள்ள அந்த படம் தான். அது எனக்கு உடனே இன்ஸ்பயர் ஆச்சு, இந்த படம் பண்ணணும், நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த படம் நடித்தேன். அது வேற நல்ல இதாச்சு, எல்லாருக்கும் போய் சேர்ந்தது. அந்த மனிதன் நமக்குள்ள என்னைக்கும் இருக்கணும். அந்த மனிதன் தான் நம்ம வந்து கடைசி வரைக்கும் வச்சு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு உதவுறத விட நம்ம தெரியாதவங்களுக்கு உதவுறதா ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
மறுபடியும் நான் அட்வைஸ் பண்ண வரல, அதை தான் சொல்ல வந்திருக்கேன். இதெல்லாம் நம் எதுவுமே அனுபவம் தான். நம்ம வந்து பகிர்ந்துக்கிறது எல்லா விஷயத்தையும் அனுபவத்துல தான் பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ஆண்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாவம் அவ்வளவு தூரம் நடந்து கூழாங்கல் காலி பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த கம்பு சுத்தினவங்களுக்கும் நன்றி. கொஞ்சம் பயமா இருந்துச்சு, கண்ணில் கண்ணில் போட்டு வரோன்ட்டு அதான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படிச்சு நல்லா நீங்கெல்லாம் வரணும். ஸோ இப்போ நான் வந்தது என்னன்னா, உங்களெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறதுக்கு தான், உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு தான் நான் வந்து நிற்கிறது. ஏன் அவங்கெல்லாம் எங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்களும் நாளைக்கு வந்து நிற்கணும், பெரிய ஆளாக வந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு தான் எங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க. இதுதான் அவங்க கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ அந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் வந்து நிற்கணும்னா நாங்களும் எல்லாருமே ஒரு விதத்துல கஷ்டப்பட்டு தான் வருவோம். எல்லாரும் அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துடணும். நம்ம ஜெயிக்கணும், முன்னேறணுன்ற ஒரு குறிக்கோள்ல தான் இருக்கணும். ஸோ ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த காலேஜ். இதை நான் இன்னும் சுற்றி பார்க்கல, பார்க்குறேன் உங்க கல்லூரியை. கண்டிப்பாக குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் உடனே சொல்லிட்டு போயிடுவேன். ஆ குறைகள் இருந்தாலும் சிரிக்கிறாங்க. ஸோ ஹாஸ்டல் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேயே ஹாஸ்டல் தானே எல்லாம். ரொம்ப சந்தோஷம். நானும் போர்டிங் ஸ்கூலில் தான் படித்தேன். செயின்ட் பீட்டர்ஸ் ஸ்கூலில் போர்டிங் ஸ்கூல் ஃபிஃப்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும். அது என் படத்துல தான் அதான் நட்பு பிரதிபலிக்குது. ஏன்னா போர்டிங்கில் இருக்கும்போது தான் எல்லாமே வந்து சகோதரர்கள் சகோதரிகளாக படிப்போம். நமக்குள்ள மதம் ஜாதி எதுவுமே இருக்காத ஒரு விஷயமா நம்ம வளரணும். அந்த போர்டிங் ஸ்கூல் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கும். அதுதான் எனக்கும் கற்றுக் கொடுத்தது. அந்த நட்பு தான் என்னோட சின்ன வயசுல பழகின நண்பர்கள் தான் இப்பயும் நமக்கு இருக்காங்க. அந்த நண்பர்கள் தான். ஏன்னா ஒன்னா பழகிருப்போம், ஒன்னா வாழ்ந்திருப்போம் வாழ்ந்திருப்போம் நம்ம குடும்பத்தோட வாழ்ந்ததை விட அவங்களோட நம்ம வாழ்ந்த ஒரு விஷயம் மறக்க முடியாத ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், மறக்க முடியாத ஒரு விஷயமா அது இருக்கும். ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் வாழ் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். படிச்சு நல்லா வாங்குறா தம்பிகளா தங்கைகளா எல்லாமே என் சகோதரர்கள் சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல, நல்லா படிச்சு வாங்க. அதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். யாருக்காவது இருக்கா? அவங்க மைக்கை கொடுங்க. ஏதாவது கேள்வி கேளு. ஏதோ ரொம்ப ரொம்ப அங்க இருந்தே கேளு. மைக் கொடு. அங்க ஆ ஆ ரொம்ப படிச்சு வந்துருக்காங்க.
அவருக்கே கேட்கிறேன்.
ஆ படிச்சவரா?
கேட்கலாமா? உங்களோட நெக்ஸ்ட் டைரக்ஷன் எப்ப?
நெக்ஸ்ட் இந்த வருஷம் அது மதுரையில தான் ஷூட்டிங்.
டைரக்ஷன் குற்ற பரம்பரை படம் வருமா? வந்தா எப்ப வரும்?
அது ப்ரொடியூசர்கிட்ட தான் கேட்கணும். அது நான் ரெடி பண்ணி நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது ஹாட் ஸ்டாரில் லேட்டாக வந்தது வரும்.
உங்களோட ஃபேவரட் டயலாக் என்ன சார்?
இல்லை இல்லை, குற்ற பரம்பரைன்னொன்னே ஞாபகம் வருது. குற்ற பரம்பரை வந்து அது பிரச்சனையாக இருந்தது பாரதி ராஜா சாருக்கும் பாலா சாருக்கும். அப்புறம் அவங்க சரியாயிட்டாங்க. உங்க ரெண்டு பேரும் என்னை எடுக்க சொன்னாங்க. ஸோ நான் பொதுவான ஆள்னால என்னை எடுக்க சொன்னாங்க. பட் அது வேற ஒரு காரணங்களால அது தடைப்பட்டு நிற்கிறது.
உங்களோட ஃபேவரட் டயலாக் என்ன?
இப்போதான் சொன்னீங்கல்ல குத்துனது. ஓகே.
எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ம்
ஏன்னா அயோத்தி மூவி வந்து எனக்கு ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆன ஒரு படம். அதுல இந்த சீன் எடுக்கும்போது என்னால ரொம்ப ஆக்ட் பண்ணவே முடியல. ரொம்ப எமோஷனலா நீங்க உணர்ந்ததுல எந்த சீன் சொல்றீங்க?
ம் எனக்கா
அயோத்தி. ஆ
குறிப்பாக கிளைமேக்ஸ் சீனு, உன் பேர் என்னன்னு கேட்டவுடனே என் பேரை சொன்னோடனே இப்போ கூட பார்த்தா கூட எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா உணர்ச்சி வசப்படுவேன்.
கூஸ்பம்ப்ஸ்.
அந்த உணர்ச்சி தான் அது. நம்மளாம் நடிச்சிருப்போம், யாருமே தெரியாம ஒருத்தன் உதவி உதவி பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மக்களுக்கும் தெரியும், என் பேர் நம்ம கேட்கவே இல்லையே அப்படின்னு ஆடியன்ஸுக்கும் தெரியும். அது பார்க்கும்போது எனக்கு இருந்தது. ரெண்டாவது அந்த படம் பண்ண பிறகு எனக்கு என்ன தோணுன்னா, இப்போ நம்மளே அறியாம என்ன அறியாம அந்த படம் பண்ணும்போது, ஏன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு தான் இருப்பேன் அந்த படத்துல, படம் ஃபுல்லா. இப்போ ஆம்புலன்ஸை பார்த்தாலே எனக்கு இன்னும் ஒரு அவங்க போறவங்க நல்லா ஆகணும், அந்த ஆன்மா உயிரோட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா எந்த ஆம்புலன்ஸ் நான் கார்ல போகும்போதும் கிராஸ் பண்ணாலும் இந்த ஆன்மா எப்படியாவது உயிர் வந்துடணும் அப்படின்னு. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்கு எனக்கும் பழக்கம் இல்லை, அவங்க என் சொந்தமும் கிடையாது. ஆனா அவங்களுக்காக ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நான் வேண்டிக்கிறேன். அந்த பழக்கம் எனக்கு வந்திருக்கு அந்த படத்துக்கு அப்புறம். அது என்ன மாத்தி
லாஸ்ட் கொஸ்டின், சுப்பிரமணியபுரம் படத்துலயே அதே ஹேர் ஸ்டைல், இப்ப வரைக்கும் அதே ஹேர் ஸ்டைல் எப்படி மெயின்டைன் பண்றீங்க? சீக்கிரட் ஏதாவது வச்சிருக்கீங்களா sir?
மதுரையில அடுத்து சுப்பிரமணியபுரம் கிடையாது, சுப்பிரமணியபுரம் மாதிரி அடுத்து நான் பண்ண போறேன். அதுக்காக இந்த
Thank you thank you thank you for answer.
அவர் என்னமோ கேட்கிறார், ரொம்ப நாள் துடிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன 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 தம்பி சிரிக்கிறார்? அதான் நான் பல தடவை சொல்லிட்டேன், அது என்னோட சிரிப்பே இல்லப்பா. அதான் அதை நான் நம்ம நாராயணன் தான் கூப்பிட்டு வரணும். அந்த படத்துல அவர் பண்ண, அவர் நிஜமாவே அப்படிதான் சிரிப்பாரு. அதை பார்த்து நான் பண்ணேன். எனக்கு ஆனா நீ கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷம் கழிஞ்சு சுப்பிரமணியபுரம் நிக்கிது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்கள் ரெண்டால் சாங் என்னால மறக்க முடியாத இந்த கண்கள் ரெண்டால் பாட்டு. முத பாட்டு வேணாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இருப்பா பாடலாம் முடியாதுப்பா. அப்புறம் கொலை பண்ண சீன் நல்லா இருந்துச்சுன்னா உன்னை குத்தி காமிக்க சொல்லியா.
அதனால அந்த பாட்டு என்னன்னா, இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நான் கேரளா போகும்போதும் கேரளாலேயும் அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப நேசிக்கப்பட்ட ஒரு பாட்டு, ரொம்ப பிரபலம் அடைஞ்ச பாட்டா இருந்தது. ஸோ அது மறக்காது. ரெண்டாவது அந்த கிளைமேக்ஸ் சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுதான் சுப்பிரமணிய குரு பற்றி. ம் இந்த பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி தப்பான வார்த்தைகள்லாம் இங்கே பிரயோகப்படுத்தக்கூடாது. அந்த கேம்பஸ்ல பாடுறது, விசில் அடிக்கிறது, மைக் இருக்கு. நீ ரொம்ப பேசுற, இப்ப பாடு. ஆ இப்ப பயம் இருக்குல்ல, அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ
அண்ணா, அனுராக் காஷ்யப்போட ஒரு படம் இருக்குமா, பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கணும்.
இல்ல இருந்தது, அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதான் குற்ற பரம்பரையில நான் ஹாட் ஸ்டாருக்கு பண்ற மாதிரி இருந்தது. அதுல அனுராக் சார் ஒரு கேரக்டர் நான் வச்சிருந்தேன். அவரை போய் பார்த்து பேசி, நீங்க போட்டோலாம் பார்த்துருப்பீங்க. அவர் என்கிட்ட கதையெல்லாம் கேட்கல, உங்க படத்துக்கு நான் கதையே கேட்க மாட்டேன், நடிக்க வர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அது நடிக்கிற மாதிரி இருந்தது என்னோட டைரக்ஷன்ல. அடுத்து என்னோட டைரக்ஷன்ல கண்டிப்பா அவர் நடிப்பார். போட்டோ நீங்க பேசுனதுக்கு நான் போட்டோ எடுக்கணும். ஓகே, எல்லாம் அவங்க தான் கேளுங்க. ஆ ஆ என்ன இது? எப்பவுமே நட்பு தான் காதலாகும், காதல் நட்பா. ஓ எப்பா விட்டா எல்லாரையும் சேர்த்து வைக்க சொல்றீங்க போது. அதெல்லாம் படிக்கணும்ப்பா. எப்பா இப்பதான் நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் படம், இது பாடம், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அதனால எல்லாரும் நல்லா இது பண்ணுங்க. ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்காக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.